வணக்கம், இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர் மற்றும் அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு ஆர் மணி அவர்கள். சார் வணக்கம். சார், Bihar இல் ஒரு சோதனை முயற்சியாக தொடங்கியிருக்கிறார்களான்னு கேள்வி எழுந்திருக்கு.
சார் வணக்கம்.
தேர்தல் ஆணையம் ஒரு எலக்டோரல் ஓட்டு ரிவிஷன் அப்படிங்கிற பேரில் ஒரு எக்ஸசைஸை தொடங்கியிருக்கிறாங்க. இது மிகப்பெரிய அளவுக்கு வாக்காளர்களுடைய எண்ணிக்கையை குளறுபடி செய்வதற்கானது. ஏன்னா பலர்கிட்டையும் அவங்களுடைய பிறப்பிடம், அவங்க அப்பாவுடைய டேட் ஆஃப் பர்த் சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் கேட்குறாங்கிற மாதிரியான ஒரு சிக்கல். எதிர்கட்சிகள் ஒட்டுமொத்தமாக ஒருங்கிணைந்து இதுக்கு எதிரான குரலையும் எழுப்பியிருக்கிறாங்க. இப்போ இதனுடைய தேவை என்னவா இருக்குது? இது என்ன மாதிரியான எக்ஸசைஸ் சார்?
இது ரொம்ப ஆபத்தான ஒரு போக்கா. ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன்றாங்க. அதாவது ரெண்டாயிரத்தி மூணுக்கு பிறகு ஓட்டர் லிஸ்ட்டில் சேர்ந்தவங்க, those born, அதாவது voters born before first July nineteen eighty seven, அதுக்கு முன்னால் வந்து those whose names were not in the two thousand three electoral roll will also be required to submit proof of place of birth. அதாவது ரெண்டாயிரத்தி மூணில் வந்து இதில் வந்து வாக்காளர் பட்டியலில் இடம் பெறாதவர்கள், ரெண்டாயிரத்தி மூணில் வந்து அந்த வாக்காளர் பட்டியலில் இடம் பெறாதவர்கள் அப்படின்னா அதுக்கு பிறகு இடம் பெற்றவர்கள் வந்து தங்களுடைய பிளேஸ் ஆஃப் பர்த், பிறந்த இடத்த வந்து சொல்லணும் அப்படின்றான். அதை தவிர வந்து voters born before first July eighty seven must proof of date of birth. அது ஒன்று ஜூலை எண்பத்தி ஏழில் must submit personal identity documents along with parents documents. அதாவது ஜூலை எண்பத்தேழுக்கு பிறகு, எண்பத்தேழு ஜூலைக்கு பிறகு பிறந்தவங்க அவங்க அப்பா அம்மாவோட டாக்குமெண்ட்ஸ், அவங்க குடி இந்திய குடிமகன் தான்ற டாக்குமெண்ட்டையும் தாக்கல் செய்யணுன்றான். இந்த same rule applies to individuals born after December two two thousand four. அதாவது ரெண்டாயிரத்தி ஏழு எண்பத்தேழு ரெண்டாயிரத்தி நாலு இதிலெல்லாம் பிறந்தவங்க எல்லாருமே அவங்களோட குடியுரிமைன்றதை வந்து அவங்களோட டேட் ஆஃப் பர்த் இல்லாமல் அவங்க அப்பாவோட டேட் ஆஃப் பர்த்ன்றான். இப்போ எண்பத்தி ஏழில் வந்து those born after first July eighty seven அப்படின்னும் போது எண்பத்தேழுக்கு பிறகு பிறந்தவங்க அப்படின்னும் போது அதுக்கு இருபது வருஷம் முன்னால் அவங்க அப்பா அம்மா இருக்காங்க அப்படின்னா அறுபதுகளில் பிறந்தவங்க வந்து அவங்களோட டேட் ஆஃப் பர்த் சாதாரணமாக அறுபதுகள் எழுபதுகளில் பிறந்தவங்களுக்கு வந்து இந்த டேட் ஆஃப் பர்த்ன்ற கான்செப்டே கிடையாது உங்களுக்கு வந்து. இப்போ அது வந்து கான்செப்டே கிடையாது.
பர்த் சர்டிஃபிகேட்டுங்கிற கான்செப்டே
எண்பதுக்கு பிறகு தான் அது வருது. அது இல்லாமல் வந்து உங்களுக்கு இன்ஸ்டிடியூஷனல் டெலிவரிஸில் தான் நீங்கள் பர்த் சர்டிஃபிகேட் எடுக்க முடியும். வீடுகளில் பிறந்த குழந்தைங்க இருக்குது, அப்புறம் வந்து சிறிய அளவில் இருக்கக்கூடிய மருத்துவமனைகளில் பிறந்த குழந்தைகள், அவங்களுக்கான டேட் ஆஃப் பர்த்ன்றதே வந்து மிகப்பெரிய அளவில் சிக்கலாக மாறுது. ஸோ ரெண்டாயிரத்தி மூணில் those whose names were not in the two thousand three electoral roll, அதாவது ரெண்டாயிரத்தி மூணு அந்த வாக்காளர் பட்டியலுக்கு பிறகு பெயர் சேர்க்கப்பட்டவங்கள் அவங்க வந்து கண்டிப்பாக வந்து ப்ரூஃப் ஆஃப் பிளேஸ் ஆஃப் பர்த்தை கொடுக்கணுன்றான். இல்லை வந்து குடியுரிமை சான்றிதழை கொடுக்கணுன்றான். இப்போ குடியுரிமை சான்றிதழ் ப்ரூஃப் ஆஃப் சிட்டிசன்ஷிப்ன்றதே இந்தியாவில் எது லாஸ்ட், அதாவது குடியுரிமை சான்றிதழ்ன்றதே வந்து இந்தியாவில் வந்து எது உங்களுக்கு குடியுரிமை சான்றிதழ்? இப்போ ஆதாரை ஏற்றுக்க மாட்டேன்றோம். நேற்று இந்து எடிட்டரில் கூட பார்த்தீங்கன்னா ஆதார் அண்டு இப்போ ரேஷன் கார்டு வந்து it's not a proof of citizenship பண்ணுறான். அப்போ ப்ரூஃப் ஆஃப் சிட்டிசன்ஷிப்னு போது அவங்க சொல்கிறது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, பாஸ்போர்ட் வருது, மெயினாக பாஸ்போர்ட் வருது. பாஸ்போர்ட்டுக்கு பிறகு வந்து அந்த pension pension payment documents such as passport, birth certificates, S C S T certificate, an extract of one's parents' name in the electoral roll of Bihar as of January one two thousand three will also be considered as a sufficient documents to prove citizenship பண்றான். பாஸ்போர்ட்டு, பிறப்புச் சான்றிதழ், எஸ்சி எஸ்டி சர்டிஃபிகேட்டு, ஓ பேரண்ட்ஸோட நேம் வந்து ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி மூணில் இருந்ததுன்னா அதை வந்து நாங்கள் டாக்குமெண்ட்டாக எடுத்துக்கிறோன்றோம். அதர் தன் that வந்து pension payment order, permanent resident certificate, national register of citizens, அது எங்கே என்ஆர்சி எங்கே இருக்குன்னே தெரியல, family register by local authorities, local land allotment certificates.
அரிசி
இது எல்லாம் லேண்ட் அலாட்மெண்ட் சர்டிஃபிகேட்லாம் இருக்கிறவனுக்கு தானே, நிலமற்ற மனிதர்கள் தானே அதிகம் இந்தியாவில். இப்போ அவங்களோட நிலைமை என்ன? நீ ஆதாரம் ரேஷன் கார்டையும் எக்ஸ்க்ளூட் பண்ணது வந்து புரிந்து கொள்ள முடியாத புதிராக இருக்குதுன்னு நேற்று இந்த ஹிந்து ஆங்கில நாளிதழோட எடிட்டோரியல் சொல்லுது. அப்போ திட்டம் போட்டு வந்து இவங்க வந்து இப்போ எட்டு கோடி பேரில் வந்து ஏழு கோடி பேர் வந்து nearly seven point two crores voters இருக்காங்க போல. அதில் கிட்டத்தட்ட ரெண்டு கோடி பேர் அடி வாங்குவாங்கன்றாங்க. மேக்சிமம் டி டிஸ்இன்ஃப்ரான்ச்சைஸ்னு சொல்லக்கூடிய வா வாக்குரிமை அற்றவர்களாக இந்தியர்களை எவ்வளோ தூரம் மாற்றணுமோ மாற்றுறது பிஜேபியோட அஜெண்டாவுக்கு லாபகரமானதாக மாறிக்கொண்டிருக்கிறது என்ற ஒரு வலுவான குற்றச்சாட்டுக்கு மேலும் வலு சேர்ப்பது மாதிரி தான் இந்த முயற்சி இருக்குது. ரெண்டாவது, இது எல்லாத்தையும் ஒன் மந்த்துக்குள்ளே முடிக்கணுன்றாங்க. இப்போ உங்களுக்கு எலெக்ஷன் வந்து அக்டோபர் நவம்பரில் வருதுங்க.
ஏழு புள்ளி ரெண்டு கோடி பேருக்கு எப்படி
எப்படி ஆ ஏழு புள்ளி ரெண்டு பேர் கோடுக்கு வந்து நீங்கள் வந்து எப்படி வந்து ஒரு மாதத்துக்குள்ளே முடிப்பீங்க?
ஒரு மாசத்துக்குள்ள
ஒன் லேக் எனுமரேட்டர்ஸ்ன்றாங்க. அவங்களான ட்ரைனிங் என்ன? சி குடியுரிமையை வந்து நிரூபிப்பது என்பதே வந்து இந்தியாவில் இந்தியன் கான்செப்டில் அது எக்ஸப்ட் பாஸ்போர்ட் அவன் இப்போ இந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் வந்து உங்களுக்கு வந்து எப்படி அது செல்லுபடி ஆகும்னு தெரியல.
இந்தியன் பாப்புலேஷனில் பாஸ்போர்ட் ஹோல்டர்ஸ் எத்தனை பேர் இருப்பாங்கங்கிறது
எத்தனை பேர் இருப்பாங்க இந்தியன் பாப்புலேஷனில்? அதுவும் கிரா Bihar is rural population அதிகம் இருக்க இடம். அது it's not a much urbanised state. Tamil Nadu மாதிரி, கேரளா மாதிரி, மகாராஷ்டிரா மாதிரி கிடையாது. அங்கே அதிகப்படியாக வந்து கிராமப்புற மக்கள் தான் அதிகமாக இருக்காங்க. பாஸ்போர்ட் வச்சுருக்கவங்க எல்லாம் ரொம்ப குறைவான எண்ணிக்கையில் தான் இருப்பாங்க.
எஸ்சிஎஸ்டி சர்டிஃபிகேட்னா என்னன்னே தெரியாமல் இன்னமும் அவங்களுடைய அந்த இடத்துல இருந்து வந்து சர்டிஃபிகேட்ஸ் வாங்கணுங்கிறதே தெரியாத மக்கள்கிட்ட இருக்காங்க.
ஆமாம், தெரியாதவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க?
ஆதாரே இப்போதான் அவங்களுக்கு போய் சேர்ந்தது. அதை எடுக்க வைக்கிறதுக்கே ரொம்ப சிரமப்பட வேண்டியது.
எயிட்டி எயிட் பர்சன்ட் வந்து ஆதார் கவர் ரேட்டாம். Cover Aadhaar ratio, Aadhaar cover ratio cover ratio Bihar is say eight eighty eight பர்சன்ட்ன்றாங்க. இன்றைக்கி எங்கே போனாலும் ஆதார்னு சொல்லிட்டு பேசிக் டாக்குமெண்ட் சொல்லிட்டு, இத்தனைக்கும் சுப்ரீம் கோர்ட் சொன்னது வந்து Aadhaar not mandatory, those who avail government's benefits தான் ஆதார் இருக்கணும்னு போது. ஆனால் இன்றைக்கி எங்கே போய் ஒரு லைசன்ஸ் நீங்கள் எடுக்க போகிறீங்க, டிரைவிங் லைசன்ஸ், ஒரு பைக் வாங்க போகிறீங்க, சுடுகாட்டுக்கு போனால் கூட ஆதார் வேணும்.
எல்லாத்துக்கும்
செத்து எல்லாம் செத்து போட்டான்னா ஆதார் இல்லை அப்படின்னா வந்து டாக்டர் சர்டிஃபிகேட் வேணும், அதுக்கு டாக்டருக்கு காசு கொடுக்கணும், போலீஸுக்கு காசு கொடுக்கணும்.
பேங்க் அக்கௌண்ட்ல இருந்து.
ஸோ எல்லாமே ஆதார்னு போன பிறகு குடியுரிமைக்கு வந்து ஆதாரை ஏற்றுக்க மாட்டேன்னு சொல்கிறது இது திட்டமிட்டு மோடி கவர்மெண்ட்டு எவ்வளோ தூரம் இந்தியர்களை வாக்குரிமை அற்றவர்களாக மாற்றணுமோ அதை நோக்கி பயணப்படுறாங்க தான் தெளிவாக தெரியுது. இந்த ஆண்டு இறுதியில் நடக்கக்கூடிய Bihar எலெக்ஷன் என்ன கதியில் நடக்க போகுதுன்றது நினச்சா மலைப்பாக இருக்குது.
இப்போ குறிப்பாக இப்போ நேற்றைக்கு இந்தியன் எக்ஸ்பிரஸில் ஒரு இது வந்து தேஜஸ்வியினுடைய தொகுதியிலே இது என்ன மாதிரியான சிக்கல்களை உருவாக்கியிருக்குன்னு ஒரு ஃபீல்ட் ரிப்போர்ட் மாதிரி அங்கே என்னென்ன மாதிரியான சிக்கல்களை சொல்கிறாங்க, என்ரோல்மெண்ட் பண்ண முடியாதுன்னு சொல்லக்கூடிய இடத்துலங்கிறத ஒரு டீட்டெயில்டான ஸ்டோரி கொடுத்துருந்தாங்க. இப்போ இது வந்து ஒரு செக்ஷனை டார்கெட் பண்ணி போவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா, அந்த அச்சத்தையும் வெளிப்படுத்துகிறார்கள். கடந்த காலத்தில் யூபியில் ஓட்டு போட வந்த முஸ்லீம் பெண்களை காவலாலேயே மிரட்டி திரும்ப அனுப்புனதெல்லாம் நம்ம பார்த்தோம்.
ஆமாம், அதுக்கு நோக்கியும் அது போதும். மேலும் மேலும் நீங்கள் வந்து தனிமைப்படுத்தப்படக்கூடியது. சி இது நினச்சி பார்க்க முடியாத அட்டூழியம் இல்லை. இப்போ சிட்டிசன்ஷிப் கார்டுன்னே ஒன்று இல்லையே, இல்லாத கார்டை அவன் எப்படி கொடுப்பான்? நீ குடியுரிமையை நிரு நிரூபிக்கணும்னு கேட்கறதுக்கு தேர்தல் ஆணையத்துக்கு என்ன அதிகாரம் இருக்குது? தேர்தல் ஆணைக்கு ஆணையம் முழுக்க முழுக்க மோடி அரசோட கூலிப்படையாக மாறிடுச்சு. இடி ஒரு கூலிப்படைனா தேர்தல் ஆணையம் ஒரு கூலிப்படை. என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் இது மோடி அரசாங்கத்தோட கூலிப்படைனா இந்திய தேர்தல் ஆணையமும் மோடி அரசாங்கத்தோட இன்னொரு கூலிப்படை. இப்போ இதில் இருக்க ஆபத்து என்னன்னா, பெங்காலில் மேற்கு வங்கத்தில் தான் அடுத்த டார்கெட் இருக்குது. அடுத்த ஆண்டு ஏப்ரல் மே மாதம் மேற்கு வங்கம், தமிழகம், கேரளா, அசாம், புதுச்சேரி அஞ்சு மாநிலங்கள் தேர்தலுக்கு போகுது. இதில் மேற்கு வங்கத்துலேயும் அஸ்ஸாம்லேயும் இதை குறி வச்சு அடிக்க போகிறாங்க. குறிப்பாக அஸ்ஸாமை விட மேற்கு வங்கம் தான் அவங்களுக்கு முக்கியம். ஏன்னா ரெஃப்யூஜிஸும் அங்கே நிறைய பேர் உள்ளே இருக்காங்க. முதலமைச்சர் மம்தா பானர்ஜியும் அதை பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ அடுத்த ஏப்ரல் மேல தமிழகம், கேரளா, மேற்கு வங்கம், அசாம், புதுச்சேரியில் தேர்தல். மேற்கு வங்கத்தில் இல்லீகல் ரெசிடென்ட்ஸ் இருக்காங்கன்றது உண்மைதான். ஆனால் இந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ், இந்த ஸ்ட்ராட்டஜி படி போனால் அங்கே கோடிக்கணக்கானவர்கள் டிஸ்என்ஃப்ரான்ச்சைஸ் ஆவாங்க. எவ்வளோ தூரம் வாக்காளர் பட்டியலில் வந்து வாக்காளர்கள் பேர் விடுபடுதோ அந்த அளவுக்கு பிஜேபிக்கு அட்வான்டேஜ் தான் பிஜேபி நினைக்குது. ஆகவே மிகப்பெரியதொரு தாக்குதலை இந்திய ஜனநாயகத்தின் மீது தேர்தல் ஆணையம் தொடுத்திருக்கிறது. இவ்வளவு கேவலமாக தேர்தல் ஆணையம் போகும்னு யாருமே நினைக்கல. டிஎன் சேஷன் தொண்ணூத்தோ ஒன்று தொண்ணூத்தாறு காலகட்டத்தில் அதற்கான மரியாதையை மீட்டெடுத்தார். ஒரு கவர்மெண்ட்டுக்கு மெஜாரிட்டியே கொடுக்கக்கூடாது, தொங்கு மாட நாடாளுமன்றம் தான் இந்திய ஜனநாயகத்துக்கு நல்லது என்பதை மோடி மீண்டும் மீண்டும் நிரூபித்துக் கொண்டிருக்கிறார். ஏன்னா eighty nine to two thousand fourteen தான் இந்தியாவோட பொற்காலம். யாருக்கும் மெஜாரிட்டி இல்லை, எல்லாரும் ஒழுங்காக இருந்தாங்க. உச்சநீதிமன்றம் ஒழுங்காக இருந்தது, தேர்தல் ஆணையம் ஒழுங்காக இருந்தது, ரிசர்வ் பேங்க் ஒழுங்காக இருந்தது, அந்த பவர் ஸ்ட்ரக்சர்ஸ் எல்லாருமே அவங்கவுங்க எல்லைக்குள்ளே இருந்தாங்க. இன்றைக்கி அது இல்லை. மிருக பலத்தை தூக்கின்னு போய் சர்வாதிகாரிகள் கையில் பெரு பெரும்பான்மை மதவெறி பேசக்கூடிய ஒரு கும்பல்கிட்ட நம்ம கொடுத்துட்டோம். இந்தியா கொடுத்து விட்டது, அதற்கான பலனை நாம் அனுபவிக்கிறோம். Bihar இல் இந்த வாக்காளர் பட் திருத்த பட்டியலோட பிரச்சனை எதிர்கட்சிகள் அஞ்சுவது போல போய் முடிந்தால் அது இந்திய ஜனநாயகத்தை நிச்சயமாக சவக்குழிக்கு கொண்டு போகும். அடுத்த ஆண்டு நடைபெறக்கூடிய ஐந்து மாநில தேர்தல்களில் பிஜேபி தமிழகம் உட்பட கூட இந்த சித்து விளையாட்டுகளை விளையாடுவார்கள். மேற்கு வங்கத்தில் கண்டிப்பாக ஆடி தீர்த்துருவாங்க. அதில் டேஸ்ட் பார்த்துட்டாங்கன்னா சொல்லுவாங்களே, if the taste blood. கண்டிப்பாக இருபத்தொம்போதில் வந்து தேர்தல் வந்து ஒரு கேலி கூத்தா சவுதி அரேபியாவில், பாகிஸ்தானில், தென்னாப்பிரிக்க நாடு, இது பல லத்தீன் அமெரிக்க நாடுகளில், சர்வாதிகாரிகள் நாடுகளில் நடக்கிற மாதிரி ஒரு நாம்கே வாசா இருக்கும். It is not E V M, it is the electoral rolls which is more dangerous. இவிஎம்ல மோசடி பண்ணுறாங்கன்னு நான் சொல்ல மாட்டேன், அது ரொம்ப தவறான வாதம். அது வந்து விவரம் அறியாதவர்களால் கிளப்பப்படுகிறது. இவிஎம்மால் மோடி கவர்மெண்ட் ஜெயிக்கிறாங்கிறது முட்டாள்தனமானது. இவிஎம்மால் மோடி கவர்மெண்ட் ஜெயிக்கல, மக்கள் தெளிவாக தான் ஓட்டு போடுறாங்க. ஆனால் இவிஎம் ஜெயிக்கிறதுன்றது இவிஎம் சிக்கல் பெரிய சிக்கலே கிடையாது. இவிஎம்லலாம் இவ்வளோ மாஸ் ஸ்கேலில் டேம்பர் பண்ண முடியாது. ஆனால் ஓட்டர் லிஸ்ட்டில் கண்டிப்பாக அதை கையில் எடுத்துட்டாங்க. இது வந்து உண்மையான ஆபத்து எலக்ட்ரல் ரோல் தான், இவிஎம் கிடையாது.
ஒரு விரிவான உரையாடல். உங்க நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி சார்.
நன்றி சார். நன்றி சார்.